தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் இடிந்து போன இல்லத்தை தேவபாலன் தன் கருணை உள்ளத்தால் கட்டித் தருவார். மழை வெள்ளத்தால் இடிந்தவர்கள் உள்ளத்திற்கு ஈடுகட்ட கடவுளே கல்வீடு கட்ட வருவார். தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் இடிந்து போன இல்லத்தை தேவபாலன் தன் கருணை உள்ளத்தால் கட்டித் தருவார். மழை வெள்ளத்தால் இல்லம் இடிந்தவர்கள் உள்ளத்திற்கு ஈடுகட்ட கடவுளே கல் வீடு கட்ட வருவார். வீடு வெள்ளத்தில் களவு போன பின்னும் விசுவாசத்தை இழக்காதவர் இல்லத்திற்கு கடவுள் மகன் நீரில் நடந்து நேரில் வருவார். மழை வெள்ளம் செய்த வித்தையிடம் தன் சொத்தை பறிகொடுத்தவர்களுக்கும் பரிவு காட்ட காலதேவன் பாலன் வடிவில் வருவார். வீடு வெள்ளத்தில் களவு போன பின்னும் விசுவாசத்தை இழக்காதவர் இல்லத்திற்கு கடவுள் மகன் நீரில் நடந்து நேரில் வருவார். மழை வெள்ளம் செய்த வித்தையிடம் தன் சொத்தை பறிகொடுத்தவர்களுக்கும் பரிவு காட்ட கால தேவன் பாலன் வடிவில் வருவார். நீரில் மாண்டவர் மட்டும் மீண்டும் வரமாட்டார். ஆண்டவர் இயேசுவிடம் விசுவாசம் இல்லாதவர்களுக்கும் மீட்பை பெறமாட்டார். நீரில் மாண்டவர்கள் மட்டும் மீண்டும் வரமாட்டார். ஆண்டவர் இயேசுவிடமும் விசுவாசம் இல்லாதவர்களும் மீட்பை பெறமாட்டார். ஆண்டவர் இயேசு மீது விசுவாசம் வைப்பவர்களுக்கு காசு பணமும் கூடும். அந்த கடவுள் மனமும் தம்மீது விசுவாசம் வைப்பவர்களைத்தான் தேடும். ஆண்டவர் இயேசு மீது விசுவாசம் வைப்பவர்களுக்கு காசு பணமும் கூடும். அந்த கடவுள் மனம் தம்மீது விசுவாசம் வைப்பவர்களைத்தான் தேடும். உழைப்பில் தான் இருக்கிறது நம் பிழைப்பிற்க தீர்வு. உழைப்பில் தான் இருக்கிறது நம் பிழைப்பிற்கு தீர்வு. ஆனாலும் இறை நம்பிக்கையால் தான் தீரும் நம் மனச்சோர்வு. உழைப்பில் தான் இருக்கிறது நம் பிழைப்பிற்கு தீர்வு. ஆனாலும் இறை நம்பிக்கையில் தான் இருக்கிறது நம் மனச்சோர்வு தீரும் மனச்சோர்வு. இயற்கை இயக்குவர் இறைவன். இயற்கையை இயக்குவர் இறைவன். நாம் இறைவனை இயற்கையோடு இணைத்து பார்த்தால் அனைத்துக்கும் அவன்தான் தலைவன். உழைப்பில் தான் இருக்கிறது நம் பிழைப்பிற்கு தீர்வு. ஆனாலும் இறை நம்பிக்கையால் தான் தீரும் நம் மனச்சோர்வு. இயற்கை இயக்குவோர் இறைவன். நாம் இயற்கை இறைவனை இயற்கையோடு இணைத்து பார்த்தால் அனைத்திற்கும் அவன்தான் தலைவன்.
இயற்கை வெல்ல எவருக்கும் இல்லை சக்தி. இயற்கை வெல்ல எவருக்கும் இல்லை சக்தி. இழந்ததை மீட்க நம்மிடம்தானே உள்ளது இறை பக்தி. இயற்கை வெல்ல எவருக்கும் இல்லை சக்தி. இழந்ததை மீட்க நம்மிடம்தான் உள்ளது இறை பக்தி. சீனாவையும் வீணாக்கியது மழை வெள்ளம். சீனாவையும் வீணாக்கியது மழை வெள்ளம். அங்கேயும் புலம்பி அழத்தான் செய்தது மக்கள் உள்ளம். ஜப்பான் எரிமலையுள்ள நாடு. ஜப்பான் எரிமலையுள்ள நாடு. அங்கும் தனிமையில்தான் உள்ளது சிலர் வீடு. ஜப்பான் எரிமலையுள்ள நாடு. அங்கும் தனிமையில்தான் உள்ளது சிலர் வீடு. சில நாட்டவர்களுக்கு பனிமலையால் வருகிறது கேடு. சில நாட்டவர்களுக்கு பனிமலையால் வருகிறது கேடு. இவ்வுலகில் நம்மை படைத்தவருக்கும் உண்டு பாடு. ஜப்பான் எரிமலையுள்ள நாடு. அங்கும் தனிமையில்தான் உள்ளது சிலர் வீடு. சில நாட்டவர்களுக்கு பனிமலையால் வருகிறது கேடு. இவ்வுலகில் நம்மை படைத்தவருக்கும் உண்டு பாடு.